ஐம்பத்தொரு சக்தி பீடங்களில் ஒன்றான திருகோணமலை ஶ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தான மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு இன்று எண்ணெய் காப்பு நிகழ்வு இடம்பெற்றது.
ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் திருக்கோயிலில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விசேட பூஜைகளை அடுத்து எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் ரசம்பந்தன் கலந்து கொண்டிருந்தார். இன்றிலிருந்து எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு மணி வரை எண்ணெய் காப்பு சாத்துவதற்கான சந்தர்ப்பம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை முதல் பக்த அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்துவதற்காக வரிசையில் காத்திருந்தனர். அதனையடுத்து மாலை வேளையில் வேத பாராயணம், தேவார பாராயணம், நாதாஞ்சலி, யாகசால பிரவேசம், யாக பூஜைகள், பஞ்சகுண்டங்கள் ஆராதனை, தீபாராதனை என்பன இடம்பெற்றன. இலங்கையின் முதலாவது சிற்பக்கலை கோயிலான திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தான புனராவர்த்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது.